என் பேர் குமாருங்க. நான் இந்த பகுதி விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். இந்த குரோமரை வந்து இந்த இந்த எங்கள் கும்மிடிப்பூண்டிக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மற்ற கடையோட இந்த கடையில் வந்து எனக்கு கம்ப்யூட்டர் பில்லே கொடுக்குறாங்க. பைசாவும் ரொம்ப கம்மியாக இருக்குது. 28 28 இன்னும் நல்லா இருக்குது. பயிர்களும் நல்லா செழுமையாக வருது. எங்கள் பகுதிக்கு இந்த குரோமர் கம்பெனி வந்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. போடுறதுக்கு முன்னே இந்த மருந்து போடுறதுக்கு முன்ன அந்தளவுக்கு இல்லை. இந்த 28 28 போட்டதுனால பயிர் வந்து நல்லா செழுமையாக இருக்குது, நல்லா விளைச்சல் அதிகமாக இருக்குது. மற்ற கம்பெனியோட வந்து பில்லுலாம் பார்த்தீங்கன்னா கோரமண்டலத்தில் வந்து பைசா ரொம்ப கம்மியாகவும் இருக்குது. விவசாயம் நல்லா பலன் அடைகிறாங்க. அதே மாதிரி வந்து மண் பரிசோதனையை வந்து டைரெக்டாக வந்து பயிர்களை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு மருந்து வந்து கரெக்டாக கொடுக்குறாங்க. விளைச்சலும் நல்லா விளையுது. இந்த ஆர்கானிக் மருந்துலாம் வந்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வரவேற்கிறோம். குரோமர் எங்கள் ஏரியாவுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷப்படுறேன். நன்றி.
நமது குரோமோர், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார்.